கேஸ் இங்க பாருங்க, நம்ம கரும்பு தோட்டத்துக்கே வந்துட்டோம். ஏன்னா ஏன்னா நம்ம கரும்பு பொங்கலுக்கு வாங்க வந்திருக்கோங்க காய்ஸ். அதனால கரும்பு தோட்டத்துக்கு வந்துட்டாங்க. பாருங்க, கரும்பை வெட்டி டிராக்டர் ஏற்றி போய் விற்க போறாங்க அவங்க. அங்க பாருங்க காய்ஸ், எவ்வளோ கரும்பு இருக்கு தோட்டமே. வாங்க காய்ஸ், போயிட்டு நம்ம கரும்பு தோட்டத்துக்குள்ளார போய் பார்க்கலாம். காய்ஸ் அங்கே பாருங்க, எங்க தம்பிங்க விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. அங்கே கரும்பை வச்சு எங்க அக்கா பார்த்துக்கிட்டு இருக்கு, ஏதோ அட்டையை போட்டு போலான்னு கரும்பை. வாங்க காய்ஸ், போய் பார்க்கலாம். காய்ஸ் இங்க பாருங்க, என் தம்பி பைத்தியம் மட்டுக்கு இதுக்குள்ளார போய் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க காய்ஸ். ஒரு அக்கா வராங்க, கரும்பு எவ்வளோன்னு கேட்கலாம்.
ஏய் மாமா கூப்பிடுறாங்க.
அப்புறம் காய்ஸ் வாங்க போயிட்டு கேட்போம். கட்டிட்டு போ. எங்க போறீங்க? ஏய் காய்ஸ் இப்போ வருங்க, நம்ம போப்போம் கரும்பு தோட்டத்துக்குள்ளார.
தண்ணி தண்ணி.
செம்மையா இருக்கு நினைக்கிறேன். கரும்பெல்லாம் பாதி பாதியா வெட்டி போட்டிருக்காங்க கீழேயே. காய்ஸ் வலிக்கு விட்டு சாக போறோம். காய்ஸ் கரும்பு நிறைய இருக்கு. ஒரு ஐம்பது கரும்பு வீட்டுக்கு வாங்கிட்டு போயிடுறாங்க காய்ஸ். என்ன வெட்டுறாங்க காய்ஸ்? கரும்பு காலையே குத்திருச்சு, வலிக்குது. ஆஹா, இல்ல இல்ல இல்ல, கட் பண்ண.
ஆ.
காய்ஸ் இந்த காசுக்கு தான் நம்ம இப்போ கரும்பு வாங்க போறோங்க காய்ஸ். வாங்க போலாம். அண்ணே, ஒரு கரும்பு எவ்வளோண்ணே? முப்பது ரூபாயா? காய்ஸ் ஒரு கரும்பு முப்பது ரூபாயா? இப்போ நம்ம நூறு ரூபாய்க்கு வாங்க போறோம். மூணு கரும்பு வாங்க போறோங்க காய்ஸ். நாங்க
ஏன் என்ன அமுச்சு விட்டியா?
இல்லை இல்லை, சும்மாண்ணா.
ஒரு மூணு கரும்பு கொடுங்கண்ணே. காய்ஸ் இங்க பாருங்க, அந்த அண்ணன் நம்மளுக்காக வெட்ட போறாங்க கரும்பை. அண்ணே
செலிப்ரிட்டி பார்த்து போங்க.
காய்ஸ் பழு இருக்குது, கொஞ்சம் பார்த்து தான் போகணும். இங்க பாருங்க, வயல் காடு,
கரும்பு தோட்டம்.
கரும்பு தோட்டம் நிறைய. கைஸ் இங்க பாருங்க, வெட்டுறாங்க. இதோ வெட்டிட்டாங்க கைஸ்.
என்னடா பேசுற? செல்லு அமைச்சிருங்களா? சரி, அதான்.
கைஸ் இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் கரும்பு வெட்டிட்டாங்க கைஸ். ரெண்டாவது கரும்பே வெட்டிட்டாங்க. பிச்சி வெட்ட போறாங்க கைஸ். கைஸ் ரெண்டாவது கரும்பு வெட்டிட்டாங்க. மூணாவது கரும்பு வெட்ட போறாங்க கைஸ். இங்க பாருங்க, இங்க பாருங்க கைஸ், ஒரே குத்துல இதாயிருச்சு மரமே. இங்க பாருங்க கைஸ், வெட்டிட்டாங்க கரும்பை.
எங்க ஊரு?
நீளமா
அரியாங்குளமா? ஆ ஆ தூக்கிட்டு என்ன கொஞ்சம் வச்சுக்கிறீங்களா?
கைஸ் இங்க பாருங்க, அண்ணன் அண்ணன் இவரு போல தாராள மனசு போல பத்து ரூபா கொடுக்க சொன்னாங்க, ஒரு கரும்பே கொடுத்துட்டாருங்க கைஸ். தேங்க்யூண்ணே. கைஸ் இப்போ தூக்கிட்டு போக போறோம். ஆ தூக்க முடியல கைஸ். கைஸ் எங்க அக்காட்ட ஒன்று கொடுக்க போறோம். வாங்க கைஸ், என்ன கைஸ்? ஆ தூக்கே
சீக்கிரம் வாடா.
தூக்க முடியலடே.